Students, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பு அளவியலில் பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டு மூணாவது சம்ம பார்க்கலாம். நானூற்றி எண்பத்தி நாலு சென்டிமீட்டர் சுற்றளவுள்ள ஒரு மரக்கூம்பின் உயரம் நூற்றி ஐந்து சென்டிமீட்டர் எனில் அந்த கூம்போட கன அளவை கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போது ஒரு கூம்பு இருக்குது. அந்த கூம்போட சுற்றளவு, அதாவது இந்த சுற்றளவு மட்டும் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா நானூற்றி எண்பத்தி நாலு சென்டிமீட்டர். ஓகேங்களா? இந்த அடியில் இருக்கிற பரப்பு வந்து வட்டம் மாதிரி இருக்குங்களா? இதோட சுற்றளவு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அந்த மரக்கூம்போட உயரம் உயரம் வந்து எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா நமக்கு இதுதானே உயரம். அந்த உயரம் வந்து நூற்றி ஐந்து சென்டிமீட்டர். இப்போது நமக்கு கூம்போட கன அளவு தான் கேட்குறாங்க. அப்போ நமக்கு ஆரம் தெரிஞ்சாதான் கூம்போட கன அளவை கண்டுபிடிக்க முடியும். ஆரம் என்ன நமக்கு தெரியாது. அப்போ ஆரம் எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த வட்டம் வடிவில் இருக்குங்களா, இதோட சுற்றளவு கொடுத்துட்டாங்க. சுற்றளவு தான் நானூற்றி எண்பத்தி நாலு. அப்போது நம்ம வட்டத்தின் சுற்றளவு என்ன நம்மளுக்கு ஃபார்முலா? வட்டத்தின் சுற்றளவு டூ பை ஆறுங்களா? இந்த டூ பை ஆர் தான் நமக்கு நானூற்றி எண்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நம்ம ஆரம் கண்டுபிடிக்கலாங்களா? ரெண்டு இன்ட்டு பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் ஈக்குவல் டு நானூற்றி எண்பத்தி நாலுங்களா? ஆரம் மட்டும்தான் நமக்கு வேணும். அப்போ என்ன பண்ணலாம்? இந்த வகுத்தல் இருக்கிறது மேலே பெருக்கலாக வந்துருங்களா? இந்த பெருக்கல் இருக்கிறதெல்லாம் கீழே வகுத்தலாக மாறிடும். ஓகேங்களா? இப்போது நம்ம இதை வந்து இருபத்தி ரெண்டால் வகுக்கலாங்களா? ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலுங்களா? நாற்பத்தி எட்டு இருக்குது, ரிமைனிங் நாலு இருக்கும். இங்கே நாற்பத்தி நாலு. அப்போ மறுபடியும் ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு. அப்போது ரெண்டால் வகுத்தோமா பதினொன்று, ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டுங்களா? அப்போ ரிமைனிங் ஆறோட வேல்யூனா பதினொன்று ஏழையும் பெருக்குனா எழுபத்தி ஏழு. இப்போது ஆர் வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஆர் வந்து என்ன? எழுபத்தி ஏழு. இப்போ கூம்போட கன அளவு நமக்கு என்ன ஃபார்முலான்னு தெரியுமா? கூம்பின் கன அளவு, கூம்பின் கன அளவுக்கு formula one by three pi r square ஹெச்சுங்களா? இப்போ one by three one by three பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரத்தோட வேல்யூனா எழுபத்தி ஏழுங்களா? அப்போ எழுபத்தி ஏழு ஸ்கொயர்னால் என்ன பண்ணணும்? ரெண்டு டைம் போடணுங்களா? பெருக்கல் ஹெச்சோட வேல்யூனா நூற்றி ஐந்து, நூற்றி ஐந்து. அப்போ இது எது எதெல்லாம் வகுப்படுன்னு சொல்லுங்கள். இப்போ மூணாம் மூணாம் வாய்ப்பாடு வகுப்படுங்களா? நூற்றி ஐந்தால் வகுத்தா மூணு மூ ஒம்பது, ரிமைனிங் ஒன்று பதினைந்துன்னு இருக்கும். ஐமூ பதினைந்து, அப்போ முப்பத்தி ஐந்து. இப்போது நம்ம எதை எதெல்லாம் பெருக்கணும்? இந்த ஏழால் வகுக்கலாங்களா? பதினோரு ஏழு எழுபத்தி ஏழுங்களா? இப்போ ரிமைனிங் இருபத்தி ரெண்டு இருக்குது, இங்கே ஒரு பதினொன்று இருக்குது, இங்கே ஒரு எழுபத்தி ஏழு, இங்கே ஒரு முப்பத்தி ஐந்து. இதெல்லாம் பெருக்கணுமா நமக்கு இந்த கூம்போட கன அளவு கிடச்சிரும். ஓகேங்களா? இதெல்லாம் பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்குன்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு கன சென்டிமீட்டர் அப்படின்னா சென்டிமீட்டர் க்யூபுன்னு வருங்களா? ஏன்னா கன அளவு இது, அப்போ சென்டிமீட்டர் க்யூபுன்னு வரும். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சம் முடிஞ்சது. அடுத்த கணக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.